இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் குரு, கன்னியில் புதன் மற்றும் சூரியன், துலாத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் வக்கிரசனி. இங்கு வடக்கு ராசியில் கேதுவும் செவ்வாயும் இருக்கின்றனர். கிழக்கு ராசியில் எந்த கிரகங்களும் இல்லை. தெற்கு ராசியில் புதன், சூரியன் மற்றும் ராகு இருக்கின்றனர். மேற்கு ராசியில் சந்திரன், சுக்கிரன், வக்கிரசனி மற்றும் குரு இருக்கின்றனர். இங்கு ஜாதகராக குருவை எடுக்கின்றோம். இவரது தந்தை அதிகம் படிக்கவில்லை, ஆனால் புத்திசாலித்தனம் மிக்கவராக இருப்பார். சூரியன் புதனோட வணிகத்தோடு சம்பந்தப்பட்ட, அதாவது சூரியன் வணிகத்தோடு சம்பந்தப்பட்ட புதன் வீட்டில் இருக்கின்றார். புதன் இங்கு உச்சம், புதனோடு சேர்ந்திருக்கின்றார். வணிக ரீதியாக நல்ல புத்திசாலித்தனம் இவரது தந்தைக்கு இருக்கும் என்று சொல்லலாம். சூரியன் புதனுக்கு அடுத்து சுக்கிரனை தான் தொடுவார். அது அவரது விரோதி. கல்வி அறிவு குறைவு, ஆனால் மிகுந்த புத்திசாலித்தனம் இருக்கும். திறமை, அனுபவ அறிவு இவரது தந்தைக்கு இருக்கும் என்று சொல்லலாம். ஆன்மீகத்தன்மை குறைவாக தந்தைக்கு இருக்கும் என்று சொல்லலாம். ஏனெனில் சூரியன் குருவோடு சம்பந்தப்படவில்லை. சூரியனோடு பெண் கிரகமான புதன் வலிமையாக இருக்கின்றார். அதற்கடுத்து மற்றொரு பெண் கிரகமான சுக்கிரன் அவர் வீட்டில் வலிமையாக இருக்கின்றார். அதற்கடுத்து சந்திரன் என்ற மற்றொரு பெண் கிரகமும் இருக்கிறது. இது இவரது தந்தை வழியில் யாரோ இரண்டு தடவை திருமணம் செய்திருப்பதை காட்டுகிறது என்று சொல்லலாம். சுக்கிரனுக்கு அடுத்து சந்திரன், அதற்கடுத்து கேது, அடுத்து செவ்வாய் என எதிரிகள் இருக்கின்றன. இவரது சகோதரி திருமணம் சார்ந்த விடயத்தில் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பார் என்பதை இது காட்டுகிறது. புதனின் சொந்த வீட்டில் சூரியன் இருக்கின்றார், அவரோடு புதன் இருக்கின்றார். இவர்களுக்கு மூன்றில் சொந்த வீட்டில் சகோதர காரகன் செவ்வாய் இருக்கின்றார். இது நிறைய சகோதரர்கள் தந்தைக்கு இருப்பதை காட்டுகிறது. இவரின் தந்தைக்கு ஒரு பெண் சகோதரியும் ஏழு சகோதரர்களும் இருக்கின்றனர். இவரது தாயை சந்திரன் குறிக்கும். அது பகை கிரகமான சுக்கிரனோடு இருக்கிறது. சந்திரனுக்கு அடுத்த வீட்டில் பார்த்தாலும் பகை கிரகங்களான கேது மற்றும் செவ்வாய் என இருக்கின்றன, அதாவது அடுத்தடுத்து இருக்கின்றனர். தாயின் உடன்பிறப்புகள் யாருக்கும் உடல் நல குறைவு இருப்பதை இது காட்டுகிறது. அதாவது தாயின் சகோதரர் ஒருவர் முன்னமே இறந்து விட்டார். சகோதரியும் கஷ்டப்பட்டு திருமணம் செய்கிறார். அவளுக்கு மகன் பிறக்கின்றான்.
கணவர் மனநோயாளியாகி அவரும் இறந்து விடுகின்றார். இங்கு பாருங்கள், சந்திரன் தாய், இந்த தாயோடு சுக்கிரன் சகோதரி காட்டுகிறது. சுக்கிரன் கணவராகிய செவ்வாய்க்கிடையில் குறுக்க கேது இருக்கின்றார். கேது ராகு சம்பந்தப்படும் போது இந்த மாதிரி ஆயுள் குறைவு இருக்கும் என்று கடந்த காலங்களில் பார்த்திருந்தோம் இல்லையா? இவரது தாயும் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கின்றார். அது பிறந்த உடனே அந்த குழந்தையும் இறக்கின்றது. சந்திரன் தாய், சுக்கிரன் மகள், ஆயுள்காரகன் சனி இருவரோடும் தொடர்பு கொள்கிறார். இன்னும் மூன்று டிகிரி இருக்கிறது சந்திரன் சுக்கிரனை தொட. குரு சுக்கிரனோடு திரிகோண ரீதியாக தொடர்பு கொண்டாலும் சுக்கிரனும் குருவும் எதிரிகள். ஆகவே இந்த தாய் பெண் குழந்தையை பெறுகின்றால் அந்த குழந்தை பிறந்து இறக்கின்றது. இந்த தாயின் சகோதரியில் ஒருவர் திருமணம் செய்யவில்லை. சந்திரனுக்கு அடுத்த ராசியில் கேது செவ்வாய் இருக்கிறது. இந்த ஜாதகரது சகோதரி வயிற்றில் ஒன்பது மாதமான ஒரு ஆண் குழந்தையை இழக்கின்றார். அதே நேரம் அவரது சகோதரனின் மகள் இரண்டு முறை கருக்கலைப்பு செய்திருக்கின்றார். அதாவது இந்த ஜாதகரது சகோதரி வயிற்றில் ஒன்பது மாதமான ஒரு ஆண் குழந்தை வயிற்றிலேயே அது இல்லாமல் போகிறது, இறக்கிறது. அதே நேரம் இவரது சகோதரனின் மகள் இரண்டு முறை கருக்கலைப்பு செய்திருக்கின்றார். இங்கு கர்ப்பப்பையை சந்திரன் குறிக்கின்றார். அந்த சந்திரனுக்கு அடுத்து நட்பு ராசிகள் இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்க மாட்டார்கள். இங்கு சந்திரனுக்கு அடுத்து கேது எனும் முனை குறுக்க வருகிறது. கேது அடுத்து சுக்கிரனை, அதற்கடுத்து சந்திரனை தொட இருக்கிறது. இரண்டுமே விரோதிகள். சந்திரன் மற்றும் சுக்கிரனுக்கு கேது விரோதி. இந்த கேது இருவரையும் நெருங்கி வருகிறது. இந்த கிரகங்களின் காரகத்துவங்கள் இங்கு குறிப்பிட்டது போல் எவையெல்லாம் சம்பந்தப்படுகின்றனவோ அது எல்லாம் நடக்கும். கருக்கலைப்பு, குழந்தை இறந் பிறந்து இறத்தல், கருக்கட்டாமை, ஒரு வேளை அது கரு உருவானால், கரு ஒரு வேளை கரு கன்சீவானால் அது கர்ப்பப்பையில் பற்றி பிடிக்க முடியாமல் கலைந்து போகுதல். கர்ப்பப்பையில் பற்றி பிடிக்க முடியவில்லை என்றால் கர்ப்பப்பை வீக்காக இருக்கின்ற அர்த்தம். அப்போ வீக்காக கர்ப்பப்பை இருந்தால் இப்படித்தான் ஒவ்வொன்றாக நடக்கும். காலபுருஷ அமைப்பில் கடகம் மார்பை குறிக்கும். அந்த கடகத்தோடு வக்ர சனி செவ்வாய் தொடர்பு, கேதுவும் தொடர்பு. அப்போ என்ன நடக்கும்? இதய நோய், இதயம் பலமில்லாமல் இருத்தல், பிறக்கும்போது இருதய பிரச்சனையோடு பிறத்தல். இந்த ஜாதகரின் சகோதரனின் மூத்த மகன் பிறக்கும் போதே இதய கோளாறோடு பிறக்கின்றார்.
இங்கு விருச்சிகத்தோடு செவ்வாய் சம்பந்தம், ராகு கேதுக்கள் சம்பந்தம். செவ்வாய் பூமிக்காரகன், கேது மரக்கன்றுகளை குறிப்பவர், செவ்வாய் அரசாங்க பதவிகளை குறிப்பவர். கேது சேர்க்கை ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதை காட்டுகிறது. இவரது தந்தையின் சகோதரர்களில் ஒருவர் விவசாயம் செய்வதையும் மற்றொருவர் விவசாய திணைக்களத்தில் வேலை செய்து ஓய்வு பெறுவதையும் காட்டுகிறது. இந்த ஜாதகரது முகத்தில் அல்லது கண்ணில் அல்லது வாயில் காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதன் தழும்புகள் இருக்கும். ஆம், இந்த ஜாதகரது பள்ளி நாட்களில் பெஞ்சிலிருந்து விழுந்து இரண்டு கண்களுக்கிடையில் அடிபட்டு அந்த தழும்பு இருக்கிறது. அதே போல் விளையாடும் போது கிரிக்கெட் பந்து கண்ணில் பட்டு வலி ஏற்பட்டது. அது அவ்வளவு பாதிப்பை கொடுக்கவில்லை. முகத்தில் கண்ணில் இப்படி நடக்க காரணம் செவ்வாய் கேதுவோடு சேர்க்கை, அதாவது தொடர்பு. அதே நேரம் வக்கிர சனியும் இந்த செவ்வாய் பிளஸ் கேதுவோடு தொடர்பு. அந்தரங்க பகுதிகளில் அல்லது மறைவான இடங்களில் அரிப்புகள் இருக்கும் என்று சொல்லலாம். சனி செவ்வாயோடு தொடர்பு செரிமான பிரச்சனைகள் இருப்பதையும் காட்டுகிறது. இங்கு செவ்வாய் கேது தொடர்பு, சனியும் தொடர்பு. இந்த ஜாதகர் சில நேரங்களில் சில நிலைகளில் கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடும். இவர் நன்றாக உழைத்தாலும் அந்த பணத்தை இவரால் சேர்க்க முடியாது. சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, இவர்களுக்கு இரண்டில் கேது. இது இவரது மனைவிக்கு குழந்தை பிறப்பதில் சிக்கல்கள் இருப்பதை காட்டுகிறது. குருவிற்கு ஐந்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, சனி கும்பத்திலிருந்து இவர்களோடு தொடர்பு. இவர் நாற்பத்தி மூன்று வயதில் செயற்கை கருவூட்டல் மூலம் மகனை பெறுகின்றார். கர்ப்ப காலத்தில் மனைவி ஆஸ்துமாவால் மிகவும் சிரமப்பட்டார் என்று சொல்லலாம். சுக்கிரன் சந்திரனுக்கு இரண்டில் செவ்வாய் கேது சேர்க்கை. இவரது மைத்துனர் ஆறு ஆண்டுகளாக விவாகரத்து கேட்டு போராடி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லலாம்.